டேய், எங்களை என்ன மகாபலிபுரம் பக்கமா கூட்டு போற? சிட்டியை தாண்டி இவ்வளவு தூரம் வந்துட்டோம், ஒண்ணுமே சொல்லாம வர்றிய.
சொல்றேன் சார், வண்டி நிப்பாட்டுங்க.
எதுக்குடா வண்டியை நிறுத்த சொன்ன? அதெல்லாம் சிட்டிலே இருந்துட்டு வர்றது இல்லையா?
அங்க வரல சார், இங்க தான் சார் வருது.
என்னையவே ஏமாத்தலான்னு பாக்குறியா? ஒண்ணுக்கு வர மாதிரி இருக்குன்னு சொல்லுவீங்க, அப்படியே தப்பிச்சு ஓடிடலான்னு பாக்குறியா?
சார் நான் அப்பெல்லாம் தப்பிச்சு ஓட மாட்டேன் சார். நீங்க வேணா பக்கத்துல நில்லுங்க சார்.
நின்னுதான் பாப்போமா சார்.
நின்னு பாக்குறதுக்கு அது என்ன பொருட்காட்சியா?
வாங்க சார் போய் பாப்போம்.
சரி, அதையும் தான் பாப்போமே எப்படித்தான் இருக்கிறான்னு.
சார் வரமாட்டாங்க சார்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
கூச்சமா இருக்கு, கொஞ்சம் தள்ளி போங்க. இன்னும் கொஞ்சம் தள்ளி, இன்னும் கொஞ்சம் தள்ளி.
யோ சொல்றாங்கல்ல, திரும்ப நில்லுங்களையா.
இன்னும் கொஞ்சம்.
சார் ஓடுறேன் சார்.
தப்பிச்சு ஓடுறத பார்த்தா அவன் தான் கொள்ளை கூட்டத்துக்கு தலைவனா இருப்பான் போல இருக்கு சார்.
Follow me.
Sir.
என்னப்பா என் கார் தான்.
கார் உங்க காரா?
என்ன விஷயம்?
நல்ல கண்டிஷனா இருக்கா?
குட் கண்டிஷன்ல இருக்கு. இப்பதான் ஒர்க் ஷாப்ல இருந்து எடுத்துட்டு வர்றேன்.
அங்க பாருங்க.
எங்க? ஐயோ அம்மா அம்மா.
Come on jeep.
அப்பா போலீஸ்ல இருந்து தப்பிச்சாச்சு. வண்ணாரப்பட்ட காளிமுத்துன்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு வாழ்த்து போறா இந்த கதையா?
இந்த பக்கம் தான் போயிருப்பான். வண்டியை திருப்பியா?
சார் பாலம் ரிப்பேர் நடந்துட்டு இருக்கு.
இது முடிய 10 வருஷம் ஆகும் போல இருக்க.
இப்படி குறுக்கு பாதையில போ. பாத்தியா, கவுத்தி விட்டுறாத.
எழுத்தாள வராங்க. ஐயோ, ரிவர்ஸ் விழுக மாட்டாங்குது. போலீஸ் வர வருது. விழுந்துருச்சு.
பானு,
வாங்க வாங்க. ஏன் இவ்வளவு லேட்டு?
அது இருக்கட்டும். முதல்ல இந்த பணத்தை கொண்டு போய் பீரோல வை.
டாடி, முன்னெல்லாம் 1ஆம் தேதி 1ஆம் தேதி தான் சம்பளம் வாங்கின்னு வருவேன். இப்பெல்லாம் கண்ட கண்ட தேதியெல்லாம் சம்பளம் வாங்கின்னு வர்றேன். நீ போட்டு இருக்கிற ட்ரெஸ்ஸுக்கும் வாங்கின வர சம்பளத்துக்கும் சம்மந்தமே இல்லையே. ஒரு சன்னுங்கிற முறையில் இவ்வளோதான் அட்வைஸ் பண்ண முடியும். Be careful.
ஏய் போட, போய் படுறா போட.
இதுக்கு தான் ஆரம்பத்திலே சொன்னேன், அவனை கான்வென்ட்ல சேர்க்காதீங்க, கார்பரேஷன் ஸ்கூல்ல சேருங்கன்னு. கேட்டீங்களா? போற போக்க பார்த்தா இவனே போலீஸுக்கு போன் பண்ணி உங்களை பத்தி எல்லாத்தையும் சொல்லிடுவான் போல இருக்கு.
இவனுக்கெல்லாம் போய் பயந்துகிட்டு. சரி சரி, நீ உள்ளவா. பானு, எதுக்கும் போனை பூட்டி வை. பானு, பணத்தை பார்த்தா தான் உன் முகத்துல சிரிப்பையே பார்க்க முடியும் போல் இருக்கு.
சரி சரி, முதல்ல சாப்பிடுங்க, மத்ததெல்லாம் அப்புறமா.
செல்லா, கனவு ஏதாச்சும் கண்டுட்டு இருந்தீங்களா?
ஆமாங்க,
கனவு காண்ற தப்பு இல்ல, ஆனா டிவி ஆஃப் பண்ணிட்டு கனவு கண்டீங்கன்னா கரண்டாவது மிச்சமாகும்ல.
உங்களை தான் நினைச்சிட்டு இருந்தேன். இல்ல, நீங்க வருவீங்கன்னு சொன்னதுனால சமைச்சு வச்சுட்டு காத்துட்டு இருந்தேன். வாங்க சாப்பிடலாம்.
நீ இன்னும் சாப்பிடலையா?
இல்லைங்க,
ஏன்? நீ முதல்ல சாப்பிட்டுருக்கலாமே.
காத்திருந்து சாப்பிடுறதுல ஒரு தனி சுகம் இருக்குங்க.
போதும் போதும்னா. சாரி,
பரவாயில்லைங்க.
I am so sorry.
கையை தொட்டதுக்கு இத்தனை சாரி சொல்றீங்களே, என் மனசை தொட்டதுக்கு.
Stella, நடு கடல்ல சிக்கிக்கிட்ட ஒருத்தன் கரையேறதுக்கு ஏதாவது கிடைக்காதான்னு தவிச்சானா. கொஞ்ச தூரத்துல ஏதோ ஒரு மரக்கட்டை தெரிஞ்சுதான். வேகமா நீந்திட்டு போனதுக்கு அப்புறம் தான் அது மரக்கட்டை இல்ல செத்த போனோங்கிறது புரிஞ்சுதான். அதே மாதிரி வாழ்க்கைங்கிற கடல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிற ஜீவன் நீ, உன்னை கரை சேர்க்க இந்த கட்டையால முடியாது. ஏன்னா கூடிய சீக்கிரமே பணமாக போறவனா. I am sorry Stella.
மாமா, மாமாய், மாமாய், எங்க இந்த லூஸ் மாமா காணோம்?
Yes, coming.
மாமா, கண்ணாடிக்குள்ள இருக்கீங்க மாமா?
இங்க இருக்கேன். மாப்பிள, நீங்களா?
ஆமா மாமா,
அங்கிள் பேட்டிங் பீச், அதாவது மாமா குளிக்கிற அளவுக்கு கண்டுக்கினியா?
ரொம்ப நல்லா இருக்கு மாமா.
என்ன திடீர்னு வந்துட்டேன்? What's the matter?
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் மாமா.
முக்கியமான விஷயமா? வந்துடுறேன். அந்த டவல் எடு.
மாமா,
நீ ஆள்ல வெயிட் பண்ணு, அதுக்குள்ள நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி வந்துடுறேன். மாப்பிள, இத்தனை நாளா எங்க வீட்டுக்கு வராது நீங்க, இன்னைக்கு திடீர்னு வந்த விஷயம் what?
மாமா, நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் சிங்கப்பூர்ல செட்டில் ஆகணும்.
I am so sorry, too late. மாப்பிள, என்னுடைய 8 பொண்ணுங்களையும் 8 திக்கையும் கொடுத்தாய் போச்சு. கடைசி பொண்ணுக்கு ஒரு இடத்துல நான் கன்ஃபார்ம் பண்ணிருக்கிறேன். சோ இப்போ என் கையில பொண்ணுங்க ஸ்டாக் இல்ல. உனக்கு வேணும்னா நான் பெற்றுத்தான் கொடுக்கணும். பட் ஒரு 16 இயர்ஸ் வெயிட் பண்ண முடியுமா? முடியுமா? இல்ல காத்திருக்க முடியுமான்று.
ஐயோ மாமா, என் நிலைமை தெரியாம பேசாதீங்க. 16 நிமிஷம் கூட என்னால வெயிட் பண்ண முடியாதுங்க.
ஒண்ணு செய், என்னுடைய பிரதருடைய டாக்டர் ஒண்ணு இருக்குது, அதை நீ மேரேஜ் பண்ணிக்கோ. பட் நீ சிங்கப்பூர்ல செட்டில் ஆக முடியாது. சிங்க பெருமா கோயில தான் நீ செட்டில் ஆக முடியும். உங்க ஒப்பீனியன் what?
மாமா, உன் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் மருந்து குடிச்சு செத்துருவேன்.
சரி. ஐயோ, அது ரொம்ப தப்பு. என் பொண்ணு மேல உனக்கு பிரியம் இருக்கான்னு நான் டெஸ்ட் பண்ண மாப்பிள, அதுல நீ ஓகே. உனக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணம் confirmed. This week marriage, next week honeymoon in Singapore. Okay,
Thank you மாமா.
அன்னைக்கு மட்டும் ஜெயில் கைதியை நாம தப்ப விட்டுருந்தோம்னா நம்ம 3 பேர் குடும்பம் முச்சந்தில நின்று இருக்கு சார்.
எப்ப பார்த்தாலும் அபசகுணமாவே பேசிக்கிட்டு இருக்கியே, நல்லதையே பேச மாட்டியா? ஐஜி கிட்ட இருந்து வந்திருக்கு.
ப்ரமோஷனா இருக்கும்.
முதல்ல வர வேண்டியது, லேட்டா வந்திருக்கு.
என்ன சார் எழுதியிருக்கு?
ஆரம்பத்தில இருந்தே அபசகுணம் பிடிச்சது மாதிரி நீங்க வீட்டுல தான் வீட்டுல தான்னு சொன்னீங்க.
ஆமா,
இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நான் பொறுப்பா வேலை பார்க்கலன்னு என்ன சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க.
எதிர்பார்த்த விஷயம் தானே, இதுக்கு ஏன் ஃபீல் பண்றீங்க? உங்க
ஏய்,
சார், இதெல்லாம் பால்கார கர்ணனுடைய சாபம், அது உங்களை சும்மா விடாது. இப்ப நீங்க என்ன பண்றீங்க?
நான் போய் பால் கறக்கணும்னு சொல்றியா?
அது இல்ல சார், முதல்ல அவனை விடுதலை பண்ணதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
டெலிபோன்லயே வாழ்த்து சொல்லிடுவானுங்க போல இருக்கு. ஹலோ
4 3 ஆச்சு, 3 2 ஆச்சு, 2 1 ஆச்சு. உனக்கும் முடிவு நெருங்கியாச்சு.
ஹலோ, யாரு யாரு? கணக்கெல்லாம் கரெக்டா சொல்ற, யாரா நீ?
ஏண்டா கல்யாணமா பண்ணிக்க போற? வாழ போறவனுக்கு தான்டா கல்யாணம். சாக போற உனக்கு எதுக்குடா கல்யாணம்? நாளைக்கு உனக்கு நடக்க போறது கல்யாண ஊர்வலம் இல்ல, கடைசி ஊர்வலம்.
ஹலோ ஹலோ, யாரா நீ? Hello hello hello, police station.
டேய் வெங்கட், உன் கல்யாண ஊர்வலம் ஆரம்பமான கொஞ்ச நேரத்துல இந்த டைம் பாம் வெடிக்கும், உன் வாழ்க்கையும் முடிஞ்சிடும்.